ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த வாழைக்காய் வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு வாழைக்காவை தோலை சீவிட்டு நீள்வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். அந்த வாழைக்காவை எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வாழைக்காவை எண்ணெயில் போட்டு பொரித்து வாழைக்காய் நல்லா பொரிஞ்சதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்ச வாழைக்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து வாழைக்காவை மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
வாழைக்காவை மசாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வேக வச்சாச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டியான கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.